பஞ்சகவ்யா பஞ்சகவ்யா தயார் செய்வதற்கு முதல்ல மாட்டு சாணம் ஒரு பத்து கிலோ. மாட்டு சாணம் வந்து ஒரு வாரத்துக்கு நல்லா கோமியம் ஒரு பத்து லிட்ரு ஊற்றி ஒரு வாரத்துக்கு நல்லா ஊற வைக்கணும். அது ஒரு பத்து நாளைக்கு நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அதில் வந்து பால், முதல்ல பால் அஞ்சு லிட்ரு, தயிர் அஞ்சு லிட்ரு ஊற்றணும். அதுக்கப்புறம் நெய் ஒரு முக்கால் லிட்ரு நெய் ஊற்றணும். இதை ஊற்றி ஒவ்வொன்றா ஊற்றி எல்லாம் கலந்து நல்லா daily clock wise anti clock வைஸில் டெய்லி கலந்து விடணும். இந்த பஞ்சகவ்யா வந்து பத்து லிட்ரு தண்ணிக்கு வெறும் அரை லிட்ரு ஊற்றி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணணும். ஒரு ஏக்கராக்கு வந்து இரநூறு லிட்ரு வீதத்தில் நம்ம இதை பயன்படுத்தி மஞ்சள் எல்லாம் எந்த பயிராக இருந்தாலும் ஒவ்வொரு தண்ணிக்கும் ஊற்றினா இது வந்து நல்லா மஞ்சளோ கரும்பு வாழை எல்லாம் நல்லா செழிப்பாக வரும். வாழை நல்லா காய் பெருசாக வரும், மரமும் நல்லா இருக்கும். மஞ்சளும் நல்லா அடர்த்தியாக வரும். நல்லா மஞ்சள் நல்லா வேர் ஓடி நல்லா அழ அதிகமாக மகசூல் கிடைக்கும். இது எல்லோரும் பயன்படுத்தி பாருங்கள்.